ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம திருப்பூர் கேஜெட்ஸ்லேருந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அன்பாக்சிங் வீடியோ இன்னைக்கு போட்டுருவோம். அங்கிட்டு ஒரு one week or two week use பண்ணிட்டு ரிவ்யூ வீடியோ போட்டுருவோம். இதில் எல்லாமே காம்போ தான். சிக்ஸ் டு செவன் ப்ராடக்ட் வந்து காம்போவாக கொடுத்துருந்தாங்க. நான் என்னென்ன ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். பேக்கிங் ஓரளவு பக்காவாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். காட்டுறேன். ரெண்டு சார்ஜ் ப்ரொடக்டர். நம்ம முக்கியம் ஆர்டர் பண்ணது இதுக்காக தான். P nine earbuds, boom headset. இந்த இருக்கு ஏர்பட்ஸோட கவரு. வா, ஒன்றுக்கு ரெண்டு ஃபோன் ஸ்டாண்டு. இதான் நம்ம ஆர்டர் பண்ண ஏர்பட்ஸு. ஏர்பட்ஸுக்கு இந்த கவர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பூம் ஹெட்செட். நமக்கு ஆல்ரெடி சொல்லி நாங்கள் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு கிஃப்ட் இருக்கோம். அநேகமாக அது ஒரு ஸ்டாண்டும் ஒரு கவரும் நினைக்கிறேன். கேபிள் ப்ரொடக்டர்னு நினைக்கிறேன். அடுத்து ultra seven in one strap watch கொடுத்துருக்காங்க. இதுவும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஆறு வகையான ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரப்பர் டைப்பு. வாட்ச் லுக்கு கொஞ்சம் ப்ரீமியமாக தான் இருக்குது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. சார்ஜ் போட்டுட்டு அப்புறமா நான் காட்டுறேன். இப்போதைக்கு ஆன் ஆகலை. நம்ம ஒரு ஸ்ட்ராப்பை காட்ட மறந்துட்டோம். இங்கே இருங்க, செயின் ஸ்ட்ராப் இருக்குது. யூஸில் தான் பார்த்துருக்கேன். இப்போ தான் முதல்ல வாங்குறோம். ஏர்பட்ஸ்க்கான கேஸும் அதில் போட கீச்சைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக்கில் ஹோல்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பேக்கிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னேன். லைட்டாக நசிங்கி போயிருக்கு. பார்ப்போம், உள்ள ஒன்றும் ஆயிருக்கான்னு நான் நம்புறேன். சூப்பராக இருக்கு.
ஆல்ரெடி சார்ஜ் போட்டு ஆன் இருக்காங்க. லைட் சூப்பராக இருக்காங்க. நான் கவர் உரிக்காம இப்போதைக்கு மாட்டிருக்கோம், பார்க்க எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக. மற்றபடி மாட்டினா சூப்பராக தான் இருக்கும். பாருங்க, மாட்டியாச்சு. இதே ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். நம்ம மெயினாக வாங்கினதே இந்த பூம் ஹெட்செட்டுக்காக, நம்ம அம்மாக்காக. ஓ, பார்க்கவே கொஞ்சம் சூப்பராக இருக்கும். சார்ஜர் இருந்தால் கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிற இதை வச்சு தான் சார்ஜர் வச்சு தான் சார்ஜ் கொடுக்கணும். பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது. பிளாஸ்டிக் மெட்டீரியல் இருக்குது. லைட்டாக கலர மாதிரி இருக்குது இந்த இடம் மட்டும். மாட்டோம்னா அப்படியே புக்குன்னு பிடிச்சிருக்குது. சுற்றி இதை சவுண்ட் கேட்கவே இல்லை. நார்மலாகவே பாட்டு கேட்கும் போது நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டினியூட்டியாக இதெல்லாம் நான் எப்படி யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் ரிவ்யூ இன்னொரு நாள் போகிறேன். Thank you.